கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹினுடைய நல்லடியார்களே, அண்மையில் நம்முடைய சகோதர சமுதாயத்தினர் கொண்டாடி முடித்திருக்கக்கூடிய தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு அதிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒலி மாசுகளையும் காற்று மாசுகளையும் பற்றிய தகவல்கள் வந்து கொண்டிருக்கக்கூடிய நேரம் இது. அந்த நாளில் ஏற்படக்கூடிய தீ விபத்துகளை சரி செய்வதற்கும் அதனால் பாதிக்கப்படுகின்ற மனிதர்களை உடனடியாக கண்டறிந்து அவர்களுக்கு மருத்துவ சிகிச்சை தருவதற்கும் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன என்பதெல்லாம் நாம் பத்திரிகைகளிலே கண்ட செய்திகள்தான். நம்முடைய நாட்டிலேயே அந்த நாளில் மிகவும் காற்று மாசுபட்ட நகரங்கள் எவைகளெல்லாம் அதிகப்படியான மாசடைந்திருக்கின்றன என்பதை பற்றிய தகவல்களும் வந்திருப்பதை நாம் அறிவோம். அப்படி வந்திருக்கக்கூடிய தகவல்களிலே ஒன்று, சில உயிரினங்களும் கூட, குறிப்பாக நாய்கள், இந்த ஒலி மாசினால் பாதிக்கப்பட்டு மெட்ரோ ஸ்டேஷன் போன்ற அமைதியான இடங்களுக்கு அவை சென்று ஒதுங்கி கொண்டன என்கிற தகவல்களையும் நாம் அறிந்தோம். அப்படி வந்திருக்கக்கூடிய தகவல்களின் தொகுப்பிலே ஒரு முக்கியமான செய்தி என்னவென்றால், உத்தரப்பிரதேசத்தில் லக்னோவுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் அறுபத்தி ஐந்து வயதை கடந்த ஒரு முதியவர், அவர் ஒரு கோயில் வளாகத்தில் ஆசுவாசமாக அமர்ந்திருக்கின்றார். கோயில்களுக்கு வெளியிலே வெடிச்சத்தமும் அதனால் ஏற்படக்கூடிய காற்று மாசும் அவருக்கு சுவாச பிரச்சனையை தந்துவிடக்கூடாது என்பதற்காக அவர் கோயில் வளாகத்துக்குள்ளே சென்று கிட்டத்தட்ட அடைக்கலம் புகுந்ததைப் போல அவர் அங்கே உட்கார்ந்திருக்கின்றார். அந்த நகரம் முழுவதும் மாசுபட்டு விட்டதன் காரணமாக அவருக்கு சுவாச பிரச்சனை வருகின்றது. அவர் இருமுகின்றார், இருமிக்கொண்டே இருக்கின்றார். ஒரு கட்டத்துக்கு மேல் அவர் வேகமாக இருமவும் அவர் சிறுநீர் கழித்து விடுகின்றார். கோயில் வளாகத்திலே இவர் சிறுநீர் கழித்து விட்டார் என்று சொல்லி அவரே அதை சுத்தப்படுத்த வேண்டும் என்று அங்கே இருக்கக்கூடியவர்கள் அவரை கட்டாயப்படுத்தி இருக்கின்றார்கள். அவர் சுத்தப்படுத்த வேண்டும் என்று சொல்வது கூட நாம் இங்கே சொல்லக்கூடிய அளவுக்கு முக்கியமான செய்தி அல்ல.
அவர் எப்படி தான் கழித்த சிறுநீரை சுத்தப்படுத்த வேண்டும் என்று கட்டாயப்படுத்தப்பட்டிருக்கிறார் என்றால், தன்னுடைய நாக்காலேயே அதை நக்கி சுத்தப்படுத்த வேண்டும் என்று அவரை கட்டாயப்படுத்தி இருக்கின்றார்கள். அவர் ஒரு தலித் சமுதாயத்தை, பட்டியலின சமுதாயத்தை சார்ந்தவர். உனக்கு இங்கே என்ன வேலை, நீ வந்து ஒதுங்கியதோடு மாத்திரமல்லாமல் இப்படி இந்த வளாகத்தை நீ அசிங்கப்படுத்துவதா, இதை நீதான் சுத்தப்படுத்த வேண்டும், அதுவும் நாக்கால் நக்கித்தான் சுத்தப்படுத்த வேண்டும் என்று அவரை கட்டாயப்படுத்தியிருக்கக்கூடிய அந்த தகவல் தான் நாம் எண்ணி பார்க்கவும் நினைத்து பார்க்கவுமான செய்தியாக இருக்கின்றது. கடைசியிலே இவர்கள் மறுநாளைக்கு அந்த இடத்தை என்ன செய்திருப்பார்கள் என்பதற்கு நமக்கு வேறு சில சம்பவங்கள் வழிகாட்டுகின்றன. சில கோவில் விசேஷங்களிலே சின்ன சின்ன வியாபாரங்களை செய்யக்கூடிய சில முஸ்லிம் பெண்மணிகள் அந்த வளாகத்துக்குள் ஒரு ஒதுக்குப்புறமான இடத்தில் தங்கள் மீது கடமையாக்கப்பட்ட தொழுகை ஒன்றை அங்கே செய்து விட்டார்கள் என்பதற்காக வேண்டி அவர்கள் தொழுத இடத்தை மாட்டு மூத்திரத்தை கொண்டு சுத்தப்படுத்திய நிகழ்வு ஒன்றும் நடந்திருக்கின்றது. எனவே அதை வைத்து நாம் இந்த சம்பவத்தை பார்க்கின்ற போது அந்த முதியவர் தனக்கு ஏற்பட்ட அந்த உடல் உபாதையின் காரணமாக, அந்த உடல் உபாதையும் கூட அந்த பகுதியிலே அளவுக்கு அதிகமாக வெடி வெடிக்கப்பட்டதன் பின்னணியில் அவருக்கு சுவாச கோளாறு ஏற்பட்டு இருமி, அதனால் அவர் உடல் உபாதையின் காரணமாக, முதுமையின் காரணமாக சிறுநீர் கழித்ததை அவர் தன்னுடைய நாக்கால் சுத்தப்படுத்த வேண்டும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அங்கே அவரை துன்புறுத்தி இருக்கின்றார்கள். மறுநாளைக்கு இவர்கள் அங்கே என்ன செய்திருப்பார்கள் என்றால், இதே போல் அந்த இடத்தை சுத்தப்படுத்துவதற்கு மாட்டு மூத்திரத்தை தான் அங்கே தெளித்திருப்பார்கள். இவைகளெல்லாம் இந்தியாவில் நாம் காணுகின்ற சாதாரணமான செய்திகளாக இருக்கின்றன. நாம் அப்படியே இந்த காட்சியை மனதிலே வைத்துக் கொண்டு ஒரு ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு பின்னர் நாம் காலச்சக்கரத்தை பின்னுக்கு சுழற்றி நாம் சிந்திப்போமானால், இதே போன்ற ஒரு நிகழ்வு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்திலும் நடந்திருக்கின்றது. அந்த இரண்டு காட்சிகளையும் நாம் ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயம் நமக்கு இருக்கின்றது. பள்ளிவாசலுக்கு ஒருவர் வருகின்றார், ஒரு கிராமப்புறத்து மனிதர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழர்களோடு அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அது உரையாடல் என்று அதை சொல்லிவிட முடியாது, அது உரை நிகழ்த்துதல் என்று சொல்ல வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு உரை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த உரையிலே பங்கேற்ற ஒருவர் தான், அதை கேட்டுக்கொண்டிருந்த ஒருவர் தான் அவசர அவசரமாக அவருக்கு சிறுநீர் கழிக்க வேண்டிய தேவை ஏற்பட்டு விட்டது. உடனடியாக அவர் பள்ளிவாசலுடைய ஒரு மூலைக்கு போனார். அங்கே சென்று அவர் ஆசுவாசமாக சிறுநீர் கழிக்க ஆரம்பித்து விட்டார். அவரை பொறுத்த அளவில் அவர் ஒதுக்குப்புறமாகத்தான் அவர் சென்றிருக்கிறார் என்று அவர் நினைத்துக் கொண்டார். அவரை பொறுத்த அளவில் ஒரு மூலையிலே போய்தான் கண்ணியமாகத்தான் அந்த சிறுநீர் கழிக்கின்ற வேலையை நாம் செய்கிறோம் என்பதுதான் அவருடைய எண்ணம். அவரை பொறுத்த அளவில் அது குற்றம் அல்ல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தோழர்கள் எல்லாம் அவரை திரும்பி பார்க்கின்றார்கள், சிறுநீர் கழித்துக் கொண்டிருக்கிறார். வேக வேகமாக நபி தோழர்கள் அவரை நோக்கி ஓடுகின்றார்கள். சிலர் கத்திக்கொண்டே ஓடுகின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்களை கண்டித்தார்கள். லா தஸ்ரிமு, அவரை இப்படியெல்லாம் கூப்பாடு போட்டு அவருடைய சிறுநீரை இடைநிறுத்தம் செய்து விடாதீர்கள். சிறுநீர் ஒரு மனிதன் மனிதன் கழிக்க ஆரம்பித்து விட்டால் அந்த ஒன் ஸ்ட்ரோக்கில் அப்படியே உட்கார்ந்து முழுமையாக அவன் சிறுநீர் கழிக்க வேண்டும். அதுதான் சிறுநீர் கழிப்பதனுடைய ஒழுங்கு நடைமுறை. அதுதான். அவர் இங்கே சிறுநீர் கழிக்க தொடங்கிவிட்டார். அவரை இடையிலேயே நீங்கள் நிறுக்க நிறுத்த வைத்து விடாதீர்கள், முழுமையாக கழித்து முடிக்கட்டும் என்று சொன்னார்கள். அவர் ஆசுவாசமாக சிறுநீர் கழித்து முடித்தார். பள்ளிவாசல், அதுவும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மஸ்ஜிதுன் நபவி என்கின்ற பள்ளிவாசல், அங்குதான் வஹி இறங்குகிறது. அங்குதான் நபி தோழர்கள் வந்து குழுமுகின்றார்கள். சுவர்க்கத்தின் பூஞ்சோலை என்று சொல்லக்கூடிய ரௌதத்துல் ஜன்னா அங்குதான் இருக்கிறது. வரலாற்றோடு பின்னி பிணைந்திருக்கக்கூடிய பள்ளிவாசலில் ஒன்று. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய திருக்கரத்தால் கட்டி எழுப்பிய இரண்டு பள்ளிவாசல்களில் இரண்டாவது பள்ளிவாசல் மஸ்ஜிதுன் நபவி. அந்த பள்ளிவாசலிலே இந்த சம்பவம் நடக்கிறது. முழுமையாக சிறுநீர் கழித்து முடித்தவுடன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழர்களை பார்த்து சொன்னார்கள், அந்த இடத்திலே ஒரு வாளி தண்ணீரை நீங்கள் ஊற்றி விடுங்கள் என்று சொன்னார்கள். இப்போது இருப்பதை போன்ற மென்பட்டு விரிப்புகள் எல்லாம் அப்போதைய பள்ளிவாசலில் இல்லை. இப்போது இருப்பதை போன்ற வசதி வாய்ப்பான பள்ளிவாசலாக அது இல்லை. தரையிலே வெறும் மணல் தான், அதற்கு மேல் பாய்கள் விரிப்புகள் என்று எதுவும் கிடையாது. சஜிதாவுக்கு செல்லக்கூடியவர்கள் மணல் மீதுதான் தன்னுடைய நெற்றியை வைத்துக் கொள்ள வேண்டும். அதுவும் லுகர் தொழுகை போன்ற நேரமாக இருந்தால் மணல் சூடு அவருடைய நெற்றியை பதம் பார்க்கும். அப்படிப்பட்ட ஒரு எளிய பள்ளிவாசலாகத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பள்ளிவாசல் இருந்தது. அங்கே அந்த மணலில் ஒரு ஓரத்தில் அவர் சிறுநீர் கழித்து விட்டார். தண்ணீரை ஊற்றி அந்த பிரச்சனையை அப்படியே முடித்து விட்டார். பிறகு அவரை அழைத்து சொன்னார்கள், இன்னஹாதா இன்னஹாதால் மஸ்ஜித், இது நிச்சயமாக இறைவனை வணங்குவதற்காக வேண்டி எழுப்பப்பட்டிருக்கக்கூடிய பள்ளிவாசல், இறை வணக்க தலம். இங்கே இறைவனின் துதி நடக்கலாம், இறைவனை வழிபட வேண்டும், இதுதான் இங்கே செய்ய வேண்டுமே அன்றி சிறுநீர் கழிக்க வேண்டிய தேவை ஏற்பட்டால் அதற்கென்று ஒதுக்குப்புறங்கள் இருக்கின்றன, அங்கேதான் நீங்கள் செல்ல வேண்டும் என்று அவரை மென்மையாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவுறுத்திய அந்த காட்சியை ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னர் நாம் இஸ்லாமிய வரலாற்றிலே பார்க்க முடிகின்றது. கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு தத்துவம், ஒரு கோட்பாடு, ஒரு கொள்கை, அந்த தத்துவத்தின் பிள்ளைகள் உலகத்தில் எப்படி நடந்து கொள்கிறார்களோ அதை வைத்துத்தான் அந்த தத்துவத்துக்கு மரியாதை உண்டு. தத்துவ நாமெல்லாம் இஸ்லாம் என்கிற தத்துவத்தின் பிள்ளைகள். இஸ்லாம் எப்படிப்பட்ட மனிதர்களை இந்த உலகத்திலே உருவாக்கி இருக்கின்றது, இஸ்லாம் என்கிற அந்த தத்துவ தந்தை எப்படிப்பட்ட மனித சமுதாயத்தை இந்த உலகத்திலே உருவாக்கி இருக்கிறது என்பதற்கு நடமாடுகின்ற உதாரணங்களாக இந்த உலகத்திலே இருநூறு கோடி பேர் இப்போது இருந்து கொண்டிருக்கின்றார்கள். வேறு சில தத்துவங்கள் இருக்கின்றன. அந்த தத்துவங்கள் சக மனிதனை எப்படி நடத்துகிறது, தன்னுடைய கொள்கையை நம்பி ஏற்றுக்கொண்ட ஓர் இனம் மதத்தால் ஒன்றுபட்டவர்கள் என்று நம்ப வைக்கப்பட்டிருக்கக்கூடிய மனிதர்களை கூட அந்த தத்துவங்கள் எப்படி நடத்துகின்றன என்பதற்கு மேற்சொன்ன சம்பவங்கள் எல்லாம் உதாரணங்களாக இருக்கின்றன. அதனால் தான் இஸ்லாம் என்கின்ற இந்த உன்னதமான உயர்ந்த கோட்பாடு முழு மனித சமுதாயத்திற்கும் தேவைப்படுகின்ற ஒரு கோட்பாடு. இந்த தத்துவத்தை நமக்குள் நாம் பூட்டி வைத்துக் கொள்வதற்கு பதிலாக வாய்ப்பு கிடைக்கின்ற போதெல்லாம் எல்லா சமுதாயத்து மக்களுக்கும் இஸ்லாத்தினுடைய மேன்மைகளை எடுத்துச் சொல்ல வேண்டிய கட்டாயத்தை, கடமையை முஸ்லிம்களாகிய நாம் சுமர்ந்திருக்கின்றோம். முதியோரை, நோயாளிகளை எப்படி மதிக்க வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது என்றால், நோயாளிகளை பார்த்து ஒரு மனிதன் இப்படி நினைக்கக்கூடாது, இவர்களெல்லாம் நம்முடைய உழைப்பை சுரண்ட வந்தவர்கள். வீட்டில் இருக்கக்கூடிய முதியவர்களை பார்த்து வீட்டுக்கு உழைத்து போடுகின்ற இளைஞர்கள், இவர்கள் என்னுடைய உழைப்பை சுரண்ட வந்தவர்கள், என் உழைப்பிலே இவர்கள் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் என்று நினைக்கக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அல் துன்சரூன வ துர்ஸகூன இல்லா பிதுஆஃபாயிக்கும். உங்களுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய முதியோர்கள், பெண்கள், வாழ்க்கை போட்டியிலே பங்கேற்க இயலாத பலவீனப்பட்டவர்கள், இவர்களுடைய துவாக்களால் தான் உங்களுக்கு உதவிகளும் வெற்றியும் கிடைத்துக் கொண்டிருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். முதியவர்களோ பலவீனமானவர்களோ அவர்களெல்லாம் நேரடியாக களத்திலே நின்று கண்ணுக்கு தெரியக்கூடிய உலகத்தில் அவர்கள் உழைக்கவில்லை. ஒரு மெட்டீரியலிச உலகத்திலே நின்று பார்த்தால் அந்த முதியோர்கள் அந்த சமுதாயத்தினுடைய சுமைகளைப் போல தோற்றம் தருவார்கள். ஆனால் அல்லாஹ் அந்த முதியவர்களையும் பலவீனமானவர்களையும் பெண்களையும் சிறுவர்களையும் அல்லாஹ் எப்படி பார்க்கின்றான் என்றால், அவர்களால் தான் அந்த குடும்பத்திலே உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மனிதனுக்கு வாழ்வாதாரத்திலே பரக்கத்து கிடைக்கின்றது என்று எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழியாக நமக்கு உணர்த்தி காட்டுகிறான். அவர்களுடைய துவாக்களை கொண்டுதான் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள்.
என்று சொல்லுகின்றார். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவர்கள் ஆட்சி கட்டிலே அமர்ந்து கோலோச்சி கொண்டிருந்த காலம், செல்லும் திசைகளிலெல்லாம் முஸ்லிம்கள் வெற்றி கொடியை நாட்டிக் கொண்டிருந்த காலகட்டம் அது. உமர் என்று சொன்னால் பாரசீகமும் ரோமும் அந்த பெயரை கேட்டாலே நடுங்கிக் கொண்டிருந்த காலம் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய காலம். அப்போதைக்கு இந்த உலகத்தில் எந்தெந்த பகுதிகளிலெல்லாம் மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்களோ அந்த அறியப்பட்ட உலகத்தினுடைய சரிபாதி நிலப்பரப்பின் அளவுக்கு இஸ்லாத்தின் கொடியை கொண்டு போய் நாட்டியவர்கள் தான் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். அப்படிப்பட்ட அந்த நேரத்தில் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு நாள் தன்னுடைய படையினரை வெளிநாட்டுக்கு அனுப்பி வைக்கின்றார்கள். அப்படி அனுப்பி வைக்கின்ற போது அவருடைய பழக்கம் என்னவென்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படித்தான் செய்வார்கள். பள்ள பள்ளிவாசலை உட்கார்ந்து கொண்டு துவா செய்து விட்டு சரி போங்கள் என்றவர்களை சொல்லுவதில்லை. மாறாக மொத்த படையினரையும் இருபதனாயிரம் பேர் அல்லது பத்தாயிரம் பேர் பனிரெண்டாயிரம் பன்னிரெண்டாயிரம் பேர் என்று சொன்னால் மொத்த படையினருக்கும் இவர்கள் தலைமை ஏற்பார்கள். அந்த படைக்கு தளபதியாக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த தளபதியை குதிரையின் மேல் ஏறி அமர வைப்பார்கள். அந்த குதிரையினுடைய கடிவாளத்தை பிடித்துக் கொண்டு ஊருடைய எல்லை வரைக்கும் கையை அந்த கடிவாளத்தை பிடித்துக் கொண்டு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நடந்து செல்வார்கள். ஊரினுடைய எல்லைக்கு போய் அந்த படையினருக்காக அவர்கள் துவா செய்துவிட்டு அங்கே சென்று அவர்களை வழி அனுப்பி வைத்து விட்டு வருவார்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். அப்படி ஒரு நாள் அவர்கள் தன்னுடைய இல்லத்திலே இருந்து மஸ்ஜிது நபவியிலே இருந்து புறப்பட்டு ஊரின் எல்லைக்கு போய் கொண்டிருக்கின்றார்கள். பின்னாலே பல்லாயிரக்கணக்கான படை வீரர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த படையினுடைய தளபதி அமர்ந்திருக்கக்கூடிய குதிரையின் கடிவாளத்தை பிடித்துக் கொண்டு நடந்து போய் கொண்டிருக்கின்றார்கள். அந்த மக்களிடத்திலே பேசிக் கொண்டு வார் ஸ்ட்ராட்டஜி, யுத்த உபாயங்களை வகுத்துக் கொண்டு சில அறிவுரைகளை சொல்லிக் கொண்டு போய் கொண்டிருக்கின்றார்கள். அந்த நேரத்தில் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய முகத்துக்கு நேராக ஒரு வயது முதிர்ந்த பெண்மணி கையிலே ஒரு கோலை ஊன்றிக் கொண்டு நேராக உமர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு முன்னாலே வந்து நிற்கின்றார். வந்து சொன்னார், இத்தகில்லாஹ யா உமர், உமரே நீ அல்லாஹ்வுக்கு அஞ்சிக்கொள். கது குந்த துதா உமை, நீ சிறு பிள்ளையாக இருக்கும்போது எனக்கு தெரியும், உன்னை நான் பார்த்திருக்கின்றேன். நீ குட்டி உமர் என்றும் செல்ல உமர் என்றும் உன்னுடைய வீட்டினரால் நீ அழைக்கப்பட்டாய். நீ கை குழந்தையா இருக்கும்போதே எனக்கு தெரியும், நீ குட்டி உமர் என்றும் செல்ல உமர் என்றும் அழைக்கப்பட்டாய். பிறகு உன்னுடைய தந்தையால் ஒட்டகங்கள் மேய்ப்பதற்கு கூட இவர் தகுதியற்றவர் என்று உன்னுடைய தந்தை எதிர்பார்க்கின்ற அளவுக்கு நீங்கள் நடந்து கொள்ளவில்லை என்பதற்காக எல்லா தந்தையும் சொல்வதுதானே, கோபம் வரக்கூடிய தந்தைகள். அதே போல் உன்னுடைய தந்தையால் நீங்கள் திட்டப்பட்டீர்கள், அதுவும் எனக்கு தெரியும். இன்றைக்கு உலகமே உங்களை பார்த்து நடுங்குகின்ற ஒரு ஆட்சியாளராக, அறியப்பட்ட உலகத்தினுடைய இரண்டு பெரும் வல்லரசுகள் ரோமும் பாரசீகமும். உங்களுடைய பெயரை கேட்டாலே அஞ்சு நடுங்கக்கூடிய அளவுக்கு ஒரு உயர்ந்த இடத்துக்கு நீங்கள் வந்திருக்கின்றீர்கள். இப்போதுதான் நீங்கள் அல்லாஹ்வை கூடுதலாக அஞ்ச வேண்டும் என்று அந்த வயது முதிர்ந்த அந்த பாட்டி கையிலே ஒரு கோலை ஊன்றிக்கொண்டு வளைந்த முதுகோடு வந்து நின்று உமர் ரலியல்லாஹு அன்ஹுவை பார்த்து சொல்லுகின்றார். அந்த படை தளபதி உள்ளிட்ட முன்வரிசையிலே நிற்கக்கூடிய அத்தனை பேருக்கும் ஒரு விதமான சலிப்பு, ஒரு விதமான கோபம். என்ன இந்த நேரத்தில் வந்து அறிவுரைகளை கலீஃபா நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு போருக்கு என்று நீங்கள் செல்லுகின்ற போது எப்படி ஆசாபாசங்களை அறுத்து எறிந்தவர்களாக, இரையச்சத்தை இதயத்திலே ஏந்தியவர்களாக, வெற்றி கிடைத்து விட்டது என்கிற ஆணவத்தில், மிதப்பில், பெருமையில் தோற்று போன சமுதாயத்தை நீங்கள் தொந்தரவு செய்யக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது என்கின்ற அற்புதமான அறிவுரைகளை எல்லாம் வழங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் வந்து இவருக்கே ஒரு ஒருவர் அட்வைஸ் பண்ணுகிறார், அறிவுரைகளை கூறுகின்றார். அவரோ வாழ்க்கை போட்டியிலே பங்கேற்க இயலாத ஒரு முதியவராக இருக்கிறார், ஒரு பெண்ணாக இருக்கிறார், வளைந்த முதுகோடு வந்திருக்கிறார். இது என்ன இப்படி நடக்கிறது என்று எல்லோரும் கொஞ்சம் பரபரப்பானார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், அந்த மூதாட்டியை அப்படியே விட்டு விடுங்கள், அவரை எதுவும் செய்யாதீர்கள். ஏனென்றால் இந்த பெண்மணி பேசிய ஒரு பேச்சை சமிஅல்லாஹு மின் ஃபௌகி சப்இ ஸமா, ஏழு வானங்களுக்கு மேலிருந்து அல்லாஹ் ஒரு முறை கேட்டு இவருடைய கேள்விகளுக்கு பதிலளித்தான் என்று சொன்னார்கள். இந்த பெண்மணியை இவருடைய கணவர் கொஞ்சம் வயது முதிர்ந்த காலகட்டத்தில் கோபத்தில் தலாக்கை போன்ற ஒரு வார்த்தையை, அது இஸ்லாமிய சட்ட மரபில் லிஹார் என்று அதற்கு சொல்வார்கள். ஒரு அது ஒரு பெரிய விளக்கம் சார்ந்த ஒன்று. இஸ்லாமிய சட்ட மரபில் லிஹார் என்று அதற்கு பெயர். திருக்குர்ஆனில் அதை பற்றி பேசக்கூடிய ஒரு அத்தியாயம் இருக்கின்றது. அது தலாக்கை போன்ற ஒரு சொல்லை இந்த மனைவியை பார்த்து அவருடைய கணவர் சொல்லுகின்றார். இவருக்கோ மனக்கொதிப்பு தாங்க முடியவில்லை. ரசூலுல்லாஹ்விடத்திலே வந்து சொன்னார், அல்லாஹ்வுடைய திருத்தூதரே, என்னுடைய வயிற்றை பிழிந்து என் ஆரோக்கியத்தை அர்ப்பணித்து இந்த மனுஷனுக்கு நான் பிள்ளைகளை பெற்றுக் கொடுத்தேன். என் இளமையெல்லாம் இவன் தான் தின்றான், இவர் தான் இளமையை பூரா தின்னது. இவரிடத்திலே வருகின்ற போது நான் எப்படி இருந்தேன் தெரியுமா? இன்றைக்கு நான் எப்படி ஆகியிருக்கிறேன்? என் வயிற்றை பிழிந்தல்லவா இவருக்கு பிள்ளைகளை பெற்றுக் கொடுத்தேன். நான் இன்றைக்கு முதியவளாகிவிட்டேன் என்பதற்காக என்னை இப்படி ஏதோ தூக்கி வீசுவதை போல தலாக் மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டு போவார் என்றால் அதற்கு என்ன, நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த இந்த வேர்டு, இந்த தலாக்குக்காக சொல்ல இந்த டேர்ம்ஸ் இருக்கு, இது லீகல் டேர்ம்ஸ், லிஹார் என்று அதற்கு பெயர். இதற்கு அல்லாஹ் இதுவரைக்கும் சட்டத்தை சொல்லவில்லை. ஆகையினால் சட்டம் சொல்லப்படுகின்ற வரைக்கும் நீ கொஞ்சம் ஒதுங்கி இரு மாப்பிள்ளையிட்ட இருந்து என்று சொல்கிறார்கள். அல்லாஹ் இன்னும் சட்டம் சொல்லவில்லை, என் இஷ்டத்துக்கு நான் சொல்ல முடியாது. அந்த பெண்மணி சொல்கிறார்கள், உங்கள்கிட்ட பேசி என்ன புண்ணியம், அல்லாட்ட பேசிக்கிறேன், ரசூலுல்லாட்ட.
நான் உங்களிடத்தில் என்ன பேசுவது? லா அஸ்தகி இலைக், நான் உங்களிடத்தில் என்ன அஷ்கு இலல்லா, அல்லாஹ்ட்டை நான் பேசிக் கொள்கிறேன் அல்லாஹ்விடத்திலே என்று சொல்கின்றார். அல்லாஹ்விடத்தில் இதே தான் சொல்கிறார், யா அல்லாஹ், என் வயிற்றை பிழிந்து இவருக்கு நான் பிள்ளைகளை பெற்றுக் கொடுத்தேன், இளமையை தின்றார் இவர், இன்னைக்கு நான் வேண்டாதவளாக போய்விட்டேனா, வார்த்தை முன்ன பின்ன வரதான் செய்யும், சகித்துக் கொள்ளக்கூடாதா இவர்? இந்த வார்த்தையை அல்லாஹ்விடத்தில் அந்த பெண்மணி சொல்லும் போது அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள், நான் ரசூலுல்லாஹ்வுக்கு வலது பக்கத்தில் தலை சீவி கொண்டிருந்தேன். இப்படி ரசூலுல்லாஹ் அப்படி நடுவிலே வகுடெடுத்து இப்படி சீவக்கூடிய பழக்கம் உண்டு. ஒருவேளை ஆயிஷா நாயகி சீவி விட்டதுனால அப்படி இருக்கு, நல்லா இருக்குன்னு அவங்க இருந்திருக்கலாம். பெண்கள் வழக்கம் போல சீவுவதை போல நடுவிலே வகுடெடுத்து ஆண்களும் சீவி விட்டு பார்த்திருக்கலாம். அது ரசூலுல்லாஹ் ஒத்துக்கொண்டிருக்கலாம். நாம அந்த ஆராய்ச்சி போது நமக்கு தேவையில்லை. ரசூலுல்லாஹ்வுக்கு நான் வலது பக்கமாக வகுடெடுத்து அப்படி சீவி முடித்தேன். இது சீவுவதற்கு எத்தனை நிமிஷம் ஆயிடும்? ஒரு தேர்ட்டி செகண்ட், ஒரு ஃபார்ட்டி, ஒரு நாற்பது செகண்ட் ஆகுமா? அப்படி சீவி கொண்டிருக்கின்ற போது இந்த அம்மா சொல்லுது, நான் அல்லாஹ்விடத்தில் பேசிக் கொள்கிறேன் என்று சொல்கிறது. அல்லாஹ்விடத்துல பேசுது, யா அல்லாஹ், இந்த மாதிரி எனக்கு நடந்து போச்சு, நான் என்ன பண்ணணும்? இடது பக்கமாக சீப்பை நான் கொண்டு வருவதற்கு முன்னால் அல்லாஹ் அருள்மறையாம் திருக்குரானின் வசனத்தை இறக்கி வைத்து விட்டான். சூரத்துல் முஜாதிலா, தர்க்கம் செய்த பெண் என்று அந்த அத்தியாயத்துக்கு பெயர். அல்லாஹ்விடத்தில் தர்க்கம் செய்கிறார், ரசூலுல்லாஹ்விடத்தில் தர்க்கம் செய்கிறார். அது எப்படி? இளமையெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நல்ல பிள்ளையை பத்தி முடிச்சுட்டு நான் கிழவியான உடனே என்ன லிஹார் செய்கிறேன் என்று சொல்வாரா என்று அல்லாஹ்விடத்தில் அந்த பெண்மணி தர்க்கம் செய்ததாக அந்த அது ஒரு சட்டம். இப்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், ஏழு வானங்களுக்கு மேலிருந்து இந்த பெண்மணியின் கோரிக்கையை தான் அல்லாஹ் கேட்டான். ரசூலுல்லாஹ்விடத்தில் உங்கள்கிட்ட நான் பேச மாட்டேங்க, அல்லாஹ்ட்ட பேசிக் கொள்கிறேன் என்று சொன்னது இந்த அம்மா தான். இப்போது எனக்கு வந்து அட்வைஸ் பண்ணுகிறது என்றால் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் யாருடைய பேச்சை கேட்டானோ, செவியேற்றானோ, கோரிக்கையை அங்கீகரித்தானோ அந்த பெண்மணியின் குரலை நான் கேட்கக்கூடாதா? நான் யாருங்க? நான் ஒரு அற்ப மனுஷன், நான் ஒரு மனுஷன், அவ்வளவுதான். நான் கேட்கக்கூடாதா? நான் கேட்பேன் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள். இங்கே நாம் சிந்திக்க வேண்டியது என்னவென்றால், அந்த முதிய பெண்மணிக்கு, வயதிலே மூத்தவருக்கு ஹலீஃபா தந்த மரியாதை என்ன? அறியப்பட்ட உலகத்தினுடைய வல்லரசுகள் எல்லாம் உமரை உமருடைய பெயரை கேட்டால் நடுங்கிக் கொண்டிருந்தது. அந்த உமர் ஒரு வயது முதிர்ந்த மூதாட்டி ஒரு பப்ளிக் பிளேஸ்ல, ஒரு பொது இடத்தில் வைத்து, பல்லாயிரக்கணக்கான பேர் நின்று கொண்டிருக்கக்கூடிய அந்த இடத்தில் வைத்து செய்யக்கூடிய அறிவுரையை செவிதாழ்த்தி அவர்கள் கேட்டுக்கொண்டிருந்தார்கள் என்று சொன்னால், ஒரு வயதிலே முதிர்ந்த ஒரு மனிதனுக்கு, மூத்த மனிதனுக்கு அவர்கள் செய்யக்கூடிய அறிவுரைகளை எப்படி செவிதாழ்த்தி கேட்க வேண்டும் என்பதற்கல்லவா இஸ்லாம் ஒரு உதாரணமாக இதை முன்வைக்கிறது. இன்றைக்கெல்லாம் வயதிலே மூத்தவர்கள் அறிவுரைகள் சொன்னாலேயே ஹெட்போனை தூக்கி காதுல வச்சுக்கிறான். அதுல என்ன ஓடுதுன்னு நமக்கு என்ன தெரியும்? இன்சல்ட் பண்றாராம் அவரு.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மா அக்ரம ஷாபுன் ஷேகன் லி சின்னிஹி, ஒருவர் முதியவர் என்பதற்காக வேண்டியே ஒரு இளைஞன் ஒருவரை மதிப்பான் என்றால், அவர் வாப்பாவும் இல்லை, பெரிய வாப்பாவும் இல்லை, மா தாய் மாமாவும் இல்லை, யாரும் இல்லை, அவர் ஒரு முதியவர், அவ்வளவுதான். உறவு அவரை முன்ன பின்ன பார்த்ததே இல்லை. ஒரு முதிலி கிபரி சின்னிஹி, முதியவர் என்பதற்காக வேண்டியே ஒரு இளைஞன் ஒரு முதியவரை மதித்தால், பஸ்ல போறோம், சீட்டு இல்ல, முதியவர் நின்று கொண்டிருக்கிறார், ஐயா வாங்க உட்காருங்க. ட்ரெயின்ல போறோம், அவர் காலத்துக்கு எதிர் சீட்ல வைக்கணும்னு ஆசைப்படுறாரு, தொங்கி தொங்க போட்டிருந்தா கால் வீங்கிரும், இன்னும் வயசு ஐம்பது அறுபது ஆகுது, தம்பி காலை வச்சுக்கலாமா? முறைக்கிறதில்ல, தாராளமா வச்சுக்கோங்க ஐயா, கொஞ்சம் ஒதுங்கி இடம் கொடுப்பது. அவருக்கு சுடி தண்ணி தான் குடிப்பார், அவசரத்தை சுடுதண்ணீர் பாட்டில் மறந்து வச்சுட்டு வந்துட்டார், நம்மள்ட்ட சுடுதண்ணீர் ஐயா கொஞ்சம் குடிங்க. இப்படி ஏதோ ஒரு உபசரிப்பு, வயதிலே மூத்தவர் என்பதற்காக ஒரு இளைஞன் முதியவரை உபசரித்தால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இவன் முதியவனாகும் போது இவனை கண்ணியப்படுத்துகின்ற இளைஞர்களை அல்லாஹ் தருவான். இவன் இந்த இளைஞனுக்கும் முதுமை ஒன்று வரும் அல்லவா, அப்போது இவனை மதிக்கின்ற இளைஞர்களை அல்லாஹ் கொடுப்பான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். ஹதீஸினுடைய விரிவுரையாளர்கள், திருக்குரானின் விரிவுரையாளர்கள் எல்லாவற்றையும் பூத கண்ணாடி போட்டு மிக நுட்பமாக பார்ப்பார்கள். ஏனென்றால் அவைகள் எல்லாம் வரையறுக்கப்பட்டு விட்டவைகள். இனிமேல் குரான் கிடையாது, இனிமேல் ஹதீஸ் புதிதாக வரப்போவதில்லை. உலகம் அழிகின்ற காலம் வரைக்கும் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னர் சொன்ன அந்த அறிவுரைகள் தான் காலங்கள் கடந்து அது தன்னைத்தானே அப்டேட் பண்ணிக்கிறது, புதிய புதிய விளக்கங்களை அது தருகிறது மனிதனுக்கு. இந்த நபிமொழிக்கு விளக்கம் அளிக்கக்கூடிய நபிமொழித்துறை வல்லுநர்கள் சொல்கின்றார்கள், இந்த ஹதீஸுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? இந்த இளைஞன் முதுமை அடைவான் அப்படின்னு அர்த்தம். அதாவது இவன் இளமையில் மரணிக்க மாட்டான் அப்படின்னு அர்த்தம். அதாவது இவன் நீண்ட நாட்கள் உலகத்தில் வாழ்வான் அர்த்தம். இவன் இவன் முதுமை அடையும் போது, முதுமை அடைந்தால் சொல்லல ரசூலுல்லாஹ், முதுமை அடையும் போது என்பதற்கும் முதுமை அடைந்தால் என்பதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. இவன் முதுமை அடையும் போது என்றால் முதுமை அடைவான், இவனுக்கு மரியாதை செலுத்தக்கூடிய இளைஞர்களை அல்லாஹ் தருவான் என்றால் அப்போதும் இந்த பாரம்பரியம், முதியவர்களை மதிக்கக்கூடிய அந்த பாரம்பரியம் தொடர்ந்து வரும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணர்த்துகிறார். அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மிக முக்கியமான நபித்தோழர், ரோட்ல போய் கொண்டிருக்கிறார்கள். திடீரென்று ரசூலுல்லாஹ் பார்க்கிறார்கள், அவர்களுக்கு பின்னால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு வந்து கொண்டிருக்கிறார்கள். உடனே அபூ தர்தாவை கூப்பிட்டார்கள். அபூபக்கர் போய்கிட்டு இருக்காங்க, அபூ தர்தாவை மட்டும் கூப்பிட்டார்கள். தம்பி, உங்களுக்கு பின்னால வருவது யார் என்று கவனித்தீர்களா? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அவங்க யார் தெரியுமா?
அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் ரொம்ப பிடித்தமான ஒரு மனிதர், வயதிலே மூத்த ஒரு மனிதர். அப்படிப்பட்ட ஒரு மனிதர் உங்களுக்கு பின்னால் வருகின்ற போது ரெண்டு ஸ்டெப் அப்படி தயங்கி அவரை முன்னால் விட்டு பின்னால் அல்லவா நீங்கள் போயிருக்க வேண்டும், அவரை முந்தி கொண்டு போகக்கூடாதில்ல என்று பேசி கொண்டிருப்போ கிராஸ் பண்ணி போயிட்டாங்க அவங்க. இப்போ போங்கிறாங்க. முன்னால் செல்வதை கூட ஒரு மறைமுகமான அவமதிப்பு என்று ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கின்றது நம்முடைய மார்க்கம். சூரா யூசுப் என்கிற ஒரு அத்தியாயம், புகழ்மிக்க ஒரு அத்தியாயம், எல்லாருக்கும் தெரிஞ்ச சூரா தான், பன்னிரெண்டாவது அத்தியாயம். வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை பாடங்களையும் அந்த அத்தியாயத்தில் அல்லாஹ் வைத்திருக்கின்றான். வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை பாடங்களையும் அல்லாஹ் அந்த அத்தியாயத்தில் வைத்திருக்கின்றான். என்னுடைய சிற்றறிவுக்கு நானே அந்த அத்தியாயத்துக்கு பதினைந்து மணி நேரம் விளக்கம் சொல்லியிருக்கின்றேன். நான் படிக்கிறது ஒரு ஒரு அதிகபட்சம்னா ஒரு ஒரு ஏழு ஏழு ஆறு ஏழு நூல்களை விரிவுரைகளை படித்திருப்பேன், அவ்வளவுதான். அதுல ஒரு வசனம், இறைத்தூதர் யூசுப் நபிக்கு யூசுப் நபிக்கும் அவருடைய பத்து சகோதரர்களுக்கும் தாய் வேறு தந்தை ஒன்று. முதல் பத்து சகோதரர்களுக்கு தாய் வேற, கடைசி ரெண்டு சகோதரர்கள் யூசுப் புன்யாமீன் இவங்களுக்கு தாய் வேற, தந்தை ஒண்ணுதான், யாக்கூபு நபி தான். இந்த ரெண்டு பிள்ளைகள் மேல யாக்கூபு நபிக்கு பாசம் அதிகம்னு அவங்க நினைச்சுக்கிட்டாங்க. யாக்கூபு நபி நினைக்கிறது நம்ம ஈக்குவலா தான் அன்பு செலுத்துறோம், அவனுக்கு காம்ப்ளெக்ஸ், அவன் ஏதோ தம்பிமார் மேல அதிக பாசமா இருக்கான்னு அவங்க நினைச்சுக்கிட்டாங்க. யூசுப் நபியை பிரிந்தார்கள். யூசுப் நபி எகிப்து நாட்டுக்கு ராஜாவாகி விட்டார்கள். அதெல்லாம் உங்களுக்கு வரலாறு தெரியும். இப்ப இந்த பதினோரு பேரும் பாலஸ்தீனத்திலே பஞ்சம் நிகழ்கிறது. பாலஸ்தீன் தான் யூசுப் நபிக்கு சொந்த ஊரு, யாக்கூப் நபிக்கு சொந்த ஊரு, இப்ராஹிம் நபி அடக்கமாயிருக்க கூடிய ஊரு, நபிமார்களின் பூமி. பதினோரு பேரும் புறப்பட்டு யூசுப் நபி இடத்திலே தானியங்களை வாங்குவதற்காக வறுமையை போக்கிக் கொள்ள வருகின்றார்கள். யூசுப் நபிக்கு ஒரு ஆசை, நம்ம சகோதரர் புன்யாமீன் இருக்கிறார்ல, அவரை நம்ம பக்கத்திலே வச்சுக்கணும். முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு பார்த்தா எவ்வளவு ஆசை இருக்கும் அவங்களுக்கு, இந்த சகோதரர் நம்மளை பக்கத்துல வச்சுக்கணும்னு சொல்லிட்டு இவருடைய உணவு மூட்டைக்குள்ளாக தானியங்களை அளந்து போடக்கூடிய மரக்காலை தூக்கி ஒளித்து வைத்து விட்டார்கள். திடீரென்று மரக்காலை காணோம் என்று கூப்பாடு போடுகிறார்கள். யாரோ திருடிட்டான்னு சொல்ல ஒரு ஆள் பார்சலையா திறந்து பார்ப்போம், யாருடைய பார்சல்ல மரக்கால் இருக்கிறதோ அவர் தான் திருட, அவரை நாங்கள் அரெஸ்ட் பண்ண போறோம்னு ஒரு சீனை கிரியேட் பண்ணிட்டாங்க. அப்படி பொய், திருடெல்லாம் இல்லை. தானிய மூட்டையை திறந்து பார்த்தா புன்யாமீன் தானிய மூட்டையில தான் சார் இது இருக்குது, மரக்கால் இருக்குது. அவரை நான் அரெஸ்ட் பண்ண போறேன், எங்க தான் இருக்க போறாரு, நீங்க பத்து பேரும் ஊருக்கு போங்கன்னு சொல்றாங்க. அப்ப அந்த பத்து பேரும் ஒரு வார்த்தையை சொல்கிறார்கள் யூசுப் நபி இடத்துல, ஃபஹுத் அஹதனா மக்கானா, எங்க பத்து பேர்ல ஒரு ஆள் அவருக்கு பதிலாக பிடிச்சு வச்சுக்கோங்க, அவரை மட்டும் பிடிக்காதீங்க. ஏன்னா எங்க வாப்பா இன்னலஹு அபன் ஷேகன் கபீர், முதிய ஒரு முதியவர், எங்க வாப்பா ரொம்ப முதியவர், அந்த முதியவரை கஷ்டப்படுத்தின மாதிரி ஆயிடும் இவரை கைது செஞ்சா. அதுக்கு பதிலா எங்க பத்து பேர்ல ஒரு ஆளை பிடிச்சா அவர் பெருசா ஒண்ணு வருத்தப்பட மாட்டார். எங்க வாப்பா அந்த வயசாளிக்கு அவ்வளவு வருத்தம் வராது, இவரை பிடிச்சாதான் ரொம்ப வருத்தம் வரும், எங்க வாப்பாவை கஷ்டப்படுத்தக்கூடாது என்றவர்கள் சொல்கிறார்கள். யூசுப் நபி கேட்டிருக்கணும், கேட்கல. அந்த முதியவரை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு தான் நினைச்சிருக்கணும், ஆனா கேட்கல. அதெல்லாம் முடியாதுங்க, தப்பு செய்யறவங்க ஒருத்தன் தண்டனை இன்னொருத்தனுக்கா, அது அக்கிரமம், அது அதெல்லாம் நான் ஒரு வாழ்க்கை, இதெல்லாம் நடிப்பு எல்லாமே. உண்மையில அவர் திருடவும் இல்லை. எதற்காக யூசுப் நபி அவர்கள் முதியவர் என்று சொன்ன பிறகும் தம்பியை கைது செய்வதில் குறியாகவே இருந்தார்கள்? நான் சொன்னேன் அல்லவா, குர்ஆனுடைய வசனங்களை ரொம்ப நுட்பமாக பார்ப்பார்கள் விரிவுரையாளர்கள் என்று. எதற்காக சொன்ன பிறகும் கைது செய்வதிலே குறியாக இருந்தார்கள் என்றால், இன்னலகு அபன் ஷேகன் கபீர், அவருக்கு முதிய தந்தை உண்டு. கபீர் என்கிற வார்த்தைக்கு தள்ளாமையில் இருப்பவர் அல்ல, கண்ணியமான ஒரு மதிய முதியவர், மூத்தவர், முதியவர், தள்ளாமையில் கிடப்பவர் என்ற ரெண்டு விதமான அர்த்தம் இருக்கு. கபீர் என்று சொன்னால் ரொம்ப தள்ளாமையில கிடக்கிற அர்த்தம் இருக்கு, ரொம்ப கண்ணியமான மனிதன் அர்த்தம் இருக்கு. அவர் கண்ணியமான மனிதர். அதனால அவர் குடும்பத்துல ஒரு கைது சம்பவம் நடந்தா அவருக்கு அவமானமா போயிடக்கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்க. ஆனா பின்னால நம்ம விளக்கம் சொல்லிடுவோம், இவர் திருடலாம் இல்ல, நான் தான் அவரை அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கேன் விளக்கம் சொல்லிக்கிடுவோம். அதனால அந்த முதியவர் என்று அர்த்தத்தில் சொல்லி இருந்தால் தம்பியை கைது செய்திருக்க மாட்டார்கள் என்று இந்த வசனத்துக்கு விளக்கம் அளிக்கின்றார்கள். இந்த அளவுக்கு முதியவர்களுடைய மனங்களை கூட நோகடிக்க கூடாது என்று கற்றுத்தரக்கூடிய மார்க்கம், இந்த மார்க்கத்தின் தேவை இந்தியாவுக்கு இப்போது கூடுதலாக இருக்கின்றது. வெடிச்சத்தம், வேட்டுச்சத்தம், ஒலி மாசு கேட்டு புகை மூக்குல புரை ஏறி ஒரு முதியவர் இருமுறாரு கோயில்ல உட்கார்ந்துக்கிட்டு, இருமி இருமி அவருக்கு சிறுநீர் வந்துருச்சு. அதை சுத்தப்படுத்துவதற்கு எப்படி சுத்தப்படுத்த சொல்கிறார்கள்? நாக்கால நக்கினி சுத்தப்படுத்துன்னு சொல்லியிருக்கான். அவர் ஒரு வழி இல்லாம சுத்தப்படுத்தி இருக்கிறாரு. இவர்கள் நாளைக்கு வந்து என்ன செய்வார்கள்? கோமியத்தை கொண்டு வந்து தெளிச்சு அதை சுத்தப்படுத்துவான். மனிதனுடைய நாக்கை விட புனிதமானதாக ஆகிவிட்டது கோமியம். இப்படி ஒரு உளுத்து போன ஒரு தத்துவத்தை சுமந்திருக்கக்கூடிய ஒரு நாட்டுக்கு முதியவர்களை மேன்மைப்படுத்த சொல்லித் தரக்கூடிய ஒரு தத்துவத்திற்கான தேவை கூடுதலாக இந்தியாவுக்கு இருக்கின்றது. எனவே நம்முடைய மார்க்கத்தை பொத்தி வைப்பது இங்கே வாழுகின்ற மக்களுக்கு செய்யக்கூடிய துரோகம் என்று நான் நினைக்கின்றேன். ஆகையினால் இஸ்லாத்தை எல்லா தரப்பு மக்களுக்கும் சிறப்பாக கொண்டு போய் சேர்க்கக்கூடிய கடமையை சுமந்திருக்கக்கூடிய நாம் அதை மிகச் சிறப்பாக நிறைவேற்ற வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா அவனுடைய மார்க்கத்துக்காக உழைக்கக்கூடிய மக்களாக நம்மை ஆக்குவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.